இல்லை, அநேகமா இதுக்கு மேல பேச புக்கில் எதுவும் இல்லை. வேணும்னா திரும்ப திரும்ப பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் வந்து முரட்டு இளைஞனை பற்றி எழுதிய ஒரு முரட்டு கிழவன் தான், ரொம்ப முரட்டன் தான். அந்த முரட்டுத்தனத்துக்கு அளவே கிடையாது. ஒரு முறை நானும் அவரும் ஃப்ராக்ஷனில் ஸ்டேட் டு ஸ்டேட்டு, நீ இருக்கிற வரைக்கும் டைப்பி விளங்காது போடா அப்படின்னு, நீங்க இருக்கிற வரைக்கும் கட்சி விளங்காது போங்க அப்படின்னு அப்படி சண்டை போடக்கூடிய ஒரு முரட்டுத்தனமான ஒரு ஆள். தோழர் செல்வா சொன்ன மாதிரி வந்து ரொம்ப அது வந்து மனசுக்குள்ளெல்லாம் இருக்காது, அடுத்த செகண்ட் வந்து அது மறந்துடும். அது வந்து என்னன்னா அமைப்பின் மீதும் சமூக மாற்றத்தின் மீதும் இருக்கிற ஒரு மிகப்பெரிய அளப்பரிய நம்பிக்கை தான். தோழர் செல்வா சொன்னப்போ ஒரு விஷயம் சொன்னார். அதுல மார்க்ஸ் கூட வந்து எந்த இடத்துலையும் வந்து நான் சுயம்பு, நான் அறிவாளி, நான் ஜீனியஸ் சொல்லிக்க மாட்டார். அதை தோழர்கள் அழகா அதை எழுதியிருப்பார். அவர் வந்து தத்துவத்துக்கு ஹெகல் தான், இந்த நையாண்டி நக்கலுக்கு வந்து ஹென்ரிச்சி தான், அரசியல்னா அது வந்து ஷெல்லி தான். இவங்க தான் என்னோட ஃபாலோயர், அவங்களோட ஃபாலோயரா இருந்து தான் அவர் வந்தாரு. ஒரு நல்ல புஸ்தகம். இப்ப நம்ம இதை சம்பந்தா நிறைய பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைன்னு தோணுது. இந்த இடத்துல நிறைய பேசிட்டாங்க. இது முடிந்தால் நம்ம தமிழ்நாடு முழுசும் போறோமோ இல்லையா, சென்னை மாவட்டத்துல கிட்டத்தட்ட வந்து ஒரு 30 இடைக்குழுக்கள் இருக்கு. இந்த 30 இடைக்குழுக்கள்ல ஒரு இடைக்குழுக்கு குறைந்தபட்சம் ஒரு 50 பேரு மாணவர்களையும் இளைஞர்களையும் நம்ம செலக்ட் பண்றது. இந்த புத்தகத்தை நம்ம வந்து அவங்க கிட்ட ஒரு 2 நாள் 3 நாள் முன்னாடி கொடுத்து படிக்க சொல்றது. படித்த புத்தகத்தை அறிமுகப்படுத்துவதற்கு இங்க ஒரு அற்புதமான 3 ஆசான்கள் வந்திருக்கிறாங்க, இளம் ஆசான்கள். இவங்களையே வந்து அறிமுகப்படுத்த சொல்லலாம், இல்லை வந்து கன்க்ளூட் பண்ண சொல்லலாம். அப்படி நாம் வந்து சொன்னா சென்னை மாவட்டத்துக்குள்ள இன்னைக்கு நிறைய பேர் பேசுகிறாங்கல்ல, கம்யூனிஸ்ட் கட்சியில் இளைஞர்களே கிடையாது, கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டத்தை பார்த்தா வெள்ளை தாடி வேல்முருகன் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றதை மாத்தி அந்த இடத்துல வெள்ளை இல்லை, அது இளைஞர்களை கொண்டு வர முடியும் என்ற ஒரு நம்பிக்கை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல புஸ்தகம். இந்த புஸ்தகத்தை வந்து என்னன்னு சொன்னா, இப்ப நம்ம வந்து பிப்ரவரி 21 வந்து என்னன்னா ரெட் புக் டேவுக்கு வந்து என்னன்னு சொன்னா, இந்து ராஷ்டிரா என்றால் என்ன புக்கு போடுற மாதிரி வந்து என்னன்னு சொன்னா, இதை முடிந்தால் ஒரு 4000 5000 காப்பி சென்னை மாவட்ட குழுக்கள் நாம் வந்து ஒரு மலிவு விலையில போடுவது. அதை வந்து என்னன்னு சொன்னா இந்த அகில இந்திய மாநாட்டு வேலையோடு சேர்த்து பண்ணோம் அப்படின்னா இந்த நம்மளுடைய இந்த கருத்தியலை, இந்த மார்க்சிய சித்தாந்தத்தை அந்த இளைஞர்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்க முடியும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு அழகான நூலை தோழர் வந்து VMS கொடுத்திருக்காரு. நிச்சயமாக அதை நாம் துவங்கலாம். அதில் முதல் வேலை தென்சென்னை மாவட்டத்துல முதல்ல மாவட்ட அளவுல ஒண்ணு பண்ணிட்டு அதுக்கு பின்னாடி கண்டிப்பாக ஒரு 15 மையங்களில் இதை நாங்க கொண்டு போய் பல நூற்றுக்கணக்கான இளைஞர்கிட்ட இதை கொண்டு போய் சேர்க்கிற வேலையை செய்வோம்னு சொல்லிட்டு உண்மையிலேயே வந்து நான் சொன்னா, ஆனா இதுல ஒரு விஷயம் தோழர் செல்வா சொன்ன மாதிரி இன்னும் ஒண்ணு இருக்கு. அநேகமா எத்தனை முறை படிச்சப்பானு இளம் தோழர்களா இருக்கிற ஃபர்ஸ்ட் வாசிப்பாளருக்கு சிரமம் இருக்கும். தோழர் ராம்கி சொன்னார்ல, முதல் பாட்டை படிச்சுட்டேன், ரெண்டாவது பாட்டு டயர்ட் ஆயிட்டேன், சரி வேற வழியில புக்கு கூட்டத்துல பேசணும் அதனால பேசணும். நிச்சயமாக அந்த ரெண்டாவது பாட்டுல ஒரு முதல் ஒரு 5 விஷயங்கள் வரும், அந்த தலைவர்களை பத்தி அறிமுகம் வரும். அந்த இடம் வரும்போது டயர்ட் ஆயிடுவோம். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கவிதைகள் மற்றது வரும்போது வந்து என்னன்னா ரொம்ப உற்சாகமாயிரும், ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்கும். அதனால வந்து என்ன சொன்னா, இதை டயர்டாகாம படிக்க வைப்பது, இதை உள்வாங்க வைப்பதை நாம் செஞ்சோம் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு நாம் சமகாலத்தில் பேஸ் பண்ணக்கூடிய அந்த இளம் தலைமுறையிடத்தில் நம்மளுடைய கட்சியை கொண்டு போவதற்கு பயன்படும். ஸோ அந்த அடிப்படையில் ஒரு நல்ல ஆவணத்தை கொடுத்த தோழர் VMS அவர்களுக்கு என் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன்.